அஸ்கிதங்கர் நமஸ்கார் உங்க நான் கே கே தினேஷ் நீ சௌராஷ்டிரா சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தலைவர் அத்தவரையாதி பதினேழாம் தேதி அவர் சார் மனத்த படம் அவங்கணும் தமிழ்நாடு சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ரிலீஸ் வருயா தெரியல அவரை என் கே சீனிவாசன் ஜி புயற்சி கல்வி பிரியத்தனம் கெருகினும் ரிலீஸ் கரரியா அவரை சமூகம் கனம் எது சிங்கார் மனத்த தீன் படம் தீகினும் புகழின் உச்சிம் சத்தத்தனும் என